கரூர் சம்பவத்திற்கு பிறகு த.வெ.க அரசியல் பணிகள் ஒரு மாதம் அமைதியாக இருந்தன. கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு த.வெ.க தலைவர் விஜய் இருபது லட்சம் ரூபாய் நிதி மற்றும் மாமல்லபுரத்திற்கு குடும்பத்தினரை நேரில் வரவழைத்து ஆறுதல் தெரிவித்ததுடன் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐந்து லட்சம் ரூபாய் ஆயுள் காப்பீடு, குடும்ப உறுப்பினர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு ஆகியவற்றை வழங்கினார். இதைத் தொடர்ந்து கட்சித் தலைவர் விஜய் அரசியல் பணிகளில் மீண்டும் வேகம் காட்டத் தொடங்கினார். கட்சியின் அன்றாட பணிகளை மேற்கொள்ள பொதுச் செயலாளர் என். ஆனந்த் மற்றும் இருபத்தெட்டு பேர் கொண்ட நிர்வாகக் குழுவை நியமித்தார். நிர்வாகக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து த.வெ.க சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அடுத்த கட்டமாக தொண்டரணி, மகளிரணி ஆகியவற்றில் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். தொடர்ந்து மீண்டும் கட்சித் தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சுற்றுப்பயணத்தின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு வசதிகளை மேற்கொள்வதற்காக ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் தலைமையில் மக்கள் பாதுகாப்பு படை தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தவெகவினர் அடுத்த கட்ட நடவடிக்கை மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் வியூகங்கள் அமைப்பதற்கான சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று காலை ஒன்பது மணிக்கு மாமல்லபுரம் போர் பாயிண்ட்ஸ் ஷெரட்டன் ஓட்டலில் நடைபெறுகிறது. கூட்டத்தில் சுமார் இரண்டாயிரம் பேர் பங்கேற்கின்றனர். கூட்டத்தில் பங்கேற்பதற்கு டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டை கொண்டவர்கள் மட்டுமே கூட்ட அரங்கிற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். பொதுக்குழு கூட்டத்திற்காக வெளிமாவட்டங்களில் இருந்து வருவோர் தங்குவதற்காக ஆங்காங்கே திருமண மண்டபங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடைபெறும் பொதுக்குழு கூட்டம் என்பதால் இந்த கூட்டம் அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல், மக்கள் பிரச்சினைகள், அடுத்த கட்ட நடவடிக்கை மற்றும் மாநில அரசை கண்டித்து தீர்மானங்கள் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதும் கூட்டத்தில் த.வெ.க தலைவர் விஜய் சிறப்புரையாற்ற இருக்கிறார். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி பிற்பகல் வரை நடைபெறும் இந்த கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்படுகிறது. கட்சித் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின் பேரில் கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை பொதுச் செயலாளர் என். ஆனந்த் தீவிரமாக செய்து வருகிறார்.